வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தொம்பரம்பேடு ஸ்ரீ மகா காலபைரவர் திருக்கோவிலில் நடைபெற்ற ஸ்ரீ பைரவர் ஜெயந்தி விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஊத்துக்கோட்டை அருகே தொம்பரம்பேடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா காலபைரவர் திருக்கோவில் உள்ளது. அஷ்டபைரவர் பரிகார ஸ்தலமாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. இந்நிலையில் பைரவரின் அவதார திருநாளான இன்று ஸ்ரீ பைரவர் ஜெயந்தி விழா இத்திருக்கோவிலில் சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு வியாழக்கிழமை திருக்கோவில் வளாகத்தில் விழாக்கால் நடுதல், காப்பு கட்டுதல், மாலை அணிதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. நேற்று கோபூஜை, ஸ்ரீ மகா காலபைரவர் மற்றும் பரிவார தேவதைகள் நித்தியகால அபிஷேகம், ஸ்ரீ கணபதி ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை மகா பைரவருக்கு அபிஷேகம், அஷ்டபைரவ கலசம் நிறுத்துதல், கலச ஆராதனை, சதுர்ஷஷ்டி பைரவ ஹோமம், கலச புறப்பாடு, அஷ்ட பைரவருக்கு அபிஷேகம், நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மூலவருக்கு வெள்ளிக்காப்பு சாற்றுதல், மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவருக்கு திருக்குடை சமர்ப்பித்தல், தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பைரவ பீஜாட்சர ஹோமம் நடைபெற்றது. இன்று மாலை மகா பைரவர் கலச கம்ப்ரோஷணம், ஆதி பைரவர், அஷ்ட பைரவர், பரமாதி பைரவர் தீபாராதனை, உபச்சாரம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்களவாத்தியம் முழங்க உற்சவர் கிரிவலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் ஆன்மீக நிகழ்வுகள், திருக்கைலாய வாத்தியம், ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக நடனம் உள்ளிட்டவை கோவில் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மதியம் அனைத்து பக்தர்களுக்கும் திருக்கோவில் வளாகத்தில் அறுசுவை உணவு வழங்கும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிறுணியம் பி பலராமன் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் தர்மகர்த்தா டி ஆர் பழனி ரெட்டியார் தலைமையில் ஆலய நிர்வாக குழுவினர், விழா குழுவினர்கள், கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.